இன்றைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே, ஆடி சுவாதி. ஆடி சுவாதினா சில பேருக்கு தெரியும், நான் சொல்லிடுறேன். சைவ நால்வர்களில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்பவர் திருநாவலூரிலே அவதரித்து நரசிங்க முனையர் என்ற சிற்றரசனால் வளர்க்கப்பட்ட சடையனாரும் இசைஞானியார் என்ற இரண்டு தம்பதியருக்கு பிறந்த அவதார புருஷர். சிவபெருமானுடைய அணுக்கத் தொண்டர், கைலையில் அணுக்கத் தொண்டர். அவர் வந்து எப்பொழுதுமே சிவபெருமான் கூட இருப்பார். அவருக்கு ஏவல் செய்து பணிகள் செய்து இருப்பது ஒரு வேலை. ஒரு முறை எங்கள் பூஜைக்கு வந்து மலர் பறிக்க போகும்போது நந்தவனத்தில் அங்கே ரெண்டு அம்பாளுடைய பணிப்பெண்கள் ரெண்டு பேர் இருந்தாங்க. அணிந்திதை கமலின்னு ரெண்டு பேர். அவங்கள பார்த்தோன்னே இவர் கொஞ்சம் காமுற்று அவர்கள் மேலே கொஞ்சம் ஆசை வந்து போச்சு. இதை பார்த்த உடனே சிவபெருமான் மணக்கனால் பார்த்துட்டு, சுந்தரா, நீ இனிமேல் வந்து கைலாயத்தில் இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, நீ பூலோகத்தில் போய் பிறந்து, உனக்கு பூலோகவாசிகளுடைய ஆசை வந்து போச்சு, பூலோகத்தில் பிறந்து அங்கே இரு, கொஞ்ச நாள் கழித்து நான் பண்ணுவேன். அவர் வந்து கதறி அழுகுறார், ஐயோ சாமி நான் போக முடியாது, நான் பண்ணது தவறு தான். இல்லை இல்லை, நீ என்னைக்கு வந்து உன்னுடைய எண்ணங்களை சிதற விட்டாயோ அப்பொழுது இங்கே வந்து உனக்கு பூலோகவாசிகளோட ஆசை வந்து போச்சு, நீ பூலோகத்தில் கொஞ்ச நாள் போய் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லி பிறக்க வைக்கிறார். திருநாவலூர், அதாவது விழுப்புரம் பக்கத்தில் திருநாவலூர் என்ற கிராமத்தை பிறக்கிறார். அந்த கதைகள்லாம் நிறைய உங்களுக்கு தெரியும், சொல்ல விரும்பல. அண்ட் அவர் என்னென்னா பல தலங்களுக்கு சென்று பாடல்களில் சிவபெருமானை பல பணுவல்கள் பாடி அவருடைய பெருமையை எப்படி சொல்லணும்னா, கலெக்டர், அதாவது கேரளாவில் ஒரே ஒரு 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 தலம் இருக்குது, அஞ்சை களம்ட்டு. அந்த அஞ்சை களத்தில் தான் வந்து அங்கே வந்து கலெக்டர் இல்லை இந்த சேரமான் நாயனார், அவர் எப்பயுமே சிவபூஜையை டெய்லியும் பண்ணிட்டு இறைவனுடைய சிதம்பரத்திலுடைய இறைவனுடைய வீர கழல்கள் சத்தம் கேட்கும், அதை கேட்டு தான் சாப்பிட போவார். ஒரு நாள் வந்து பூஜை பண்ணும்போது நிறைவாக பண்ணும்போது அந்த கழல்கள் ஒலிக்கல. உடனே அவர் ராஜா உடைவாள் எடுத்து தன்னை வாளை வெட்டிக்க போனார் கழுத்தை, நான் ஏதோ தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து அந்த தன் உடைவாளை எடுத்து தன்னுடைய கழுத்தையே அறிந்து வெட்ட துணிந்த நேரத்தில் இறைவன் அசரீரியாக சொல்ல, சேரமான் நாயனார் நிறுத்து அப்படின்னா, நான் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் ஒருத்தன் என்னுடைய அணுக்க தொண்டன் இருக்கான், அவன் பாடின தமிழ் பாடலில் என்னை மைமறந்து உனக்கு தக்க சமயத்தில் வீரக்கல் ஒளியை ஒழிக்க தவறிவிட்டேன், அதனால் பொறுத்தல்வன் சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே, இல்லை இப்படியும் ஒரு பாட்டுக்கு இறைவனே மயங்கி தன் நிலையை மறக்கக்கூடிய ஒருவன் எப்படி இருப்பான்னு சொல்லி அவனை பார்க்கணும்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி வர்றார். அஞ்சைக்களம் கேரளாவிலேருந்து வந்து சேரமானார் இங்கே வந்து பார்த்து, நம்பி ஆரூர் அவருக்கு பேர், சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்த்து, திருவாரூரில் அவரோட நட்பு கொண்டு பல தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வராங்க. கடைசியாக சுவாமி வந்து நீ பூலோகத்தில் பிறந்து ஒரே ஒரு விண்ணப்பம் செய்கிறார். நீ பூலோகத்தை பிறகு உங்களுடைய ஆணையை நான் மறுக்க முடியாது, நான் பூலோகத்தை பிறக்கிறேன், ஆனால் அது என்னை கூப்பிட்டுக்கணும்னு கேட்குறார். என்னைய திரும்பவும் கைலாயத்தை கூப்பிடுன்னு கேட்குறார். ஸோ அந்த மாதிரி வாழ்ந்து பல தலங்கள் பாடி அவர் வந்து வயோதிகம் அடைந்து, அவர் வயசில் 18 வயசு தான், 18 வயசில் வந்து இறைவன் கைலை கூப்பிட்டுக்கிறாரு. கைலைக்கு கூப்பிடும்போது அங்கேருந்து வெள்ளை யானை அனுப்புகிறார் இறைவன். சாதாரணமாக இல்லை. இப்போ வாரியார் சுவாமிகள் அந்த ஆடியோ கேட்டால் ரொம்ப சிரிப்பாக இருக்கும். ஒரு பியூன் இருக்கான், அவனுக்கு போய் பிஎம்டபிள்யூக்காரை கூட்டிகிட்டு வாடா, அப்படி ரயில்வே ஸ்டேஷன் கூப்பிட்டு வாடாங்கிறது மாதிரி சிவபெருமான் சாதாரண ஒரு அணுக்கத் தொண்டரை இந்திரன் ஐராவதம் யானையை கொண்டு போய் அனுப்பி இங்கேருந்து கூப்பிட்டு வர்றார். அந்த மாதிரி கைலாயத்தில் வந்து வானவழியாக ஐராவதம் கூட்டிகிட்டு போகுது கைலைக்கு. அந்த சமயத்தில் சேரமான் நாயனார் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார். பெரிய மணல் என்னையும் கூட்டிகிட்டு போ சுந்தரான்னு கேட்குறாரு. பர்மிஷன் கேட்குறாரு சிவபெருமான் கையில. இல்லை சுவாமி, என் கூட ஒருத்தர் தொண்டர் இருக்கார், அவரும் இங்கே வரணும்னு நினைக்கிறாரு, அவரும் கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்கன்னு. சரி வர சொல்லு அப்படின்னா அந்த ஒரு குதிரையில் பஞ்சாட்சர உபதேசம் பண்ணால் குதிரை ஆகாய மார்க்கமாக பறக்குது, முன்னால் வெள்ளை யானை போகுது. அந்த வெள்ளை யானையோடு இறைவன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலை அடைந்த நாள் இன்று ஆடி சுவாதி. அதுவும் பெருமையான நாள். இந்த பெருமையான நாளில் வந்து மாமிக்கும் மாமாவுக்கும் இந்த ஒரு விழா அமைந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர் வெள்ளானையில் வந்து சிவபெருமான் அனுப்பும்போது வானவழியாக பாடிட்டு போன பாட்டு, வானவழியாக பாடிட்டு போன பாட்டு திருச்சிற்றம்பலம். தான் என்னை முன் படைத்தான், தான் என்னை முன் படைத்தான், தான் என்னை முன் படைத்தான், ஆதரித்து தன் பொன்னடிக்கே, தான் என்னை முன் படைத்தான், தான் என்னை முன் படைத்தான், ஆதரித்தன் பொன்னடிக்கே, நானென பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து, நானெனை பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து, வான் என்னை வந்தெதிர்கொள்ள, வானெனை வந்தெதிர்கொள்ள மத்த ஆணை அருள் புரிந்து, வானெனை வந்தெதிர்கொள்ள மத்த ஆணை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான், ஊனுயிர் வேறு செய்தான் மத்த ஆணை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊழிதோரூழி முற்றும் உயர் பொன் நொடித்தான் மலையை, ஊழிதோரூழி முற்றும் உயர் பொன் நொடித்தான் மலையை சூழிசை இன் கரும்பின், சூழிசை இன் கரும்பின் சுவை நாவல் ஊரன் சொன்ன, சூழிசையின் கரும்பின் சுவை நாவல் ஊரன் சொன்ன ஏலிசையின் தமிழால் இசைந்து, ஏலிசையின் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடல் அரையன் அஞ்சை கலர் அப்பர் கறிவிப்பதே. ஆழி கடல் அரையன் அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. திருச்சிற்றம்பலம்.